என் பேர் மர்சி ஜாஸ்மின்னு. நான் வந்து டென் இயர்ஸாக வந்து டென் இயர்ஸ்க்கு மேலாவே எனக்கு வந்து migraine head headache இருந்துகிட்டே இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன். நிறைய ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் போனேன், நிறைய மெடிகேஷன்ஸ் எடுத்தேன். ஆனால் வந்து சரியாகவே இல்லை. கடைசி என்னோட கசின் சிஸ்டர் பிரியா மூலமாக நான் இங்கே வந்தேன். அவங்களும் ஒரு தடவை ஃபுல் செக்ஷனும் இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு போயிருக்காங்க ஆக்சி ப்ளஸ் சென்டருக்கு. அதே போல் நானும் ஒரு தடவை இங்கே வந்து பார்த்தேன். ஃபஸ்ட் டைம் டாக்டர் சிபியை மீட் பண்ணோம். நல்லா சூப்பராக ட்ரீட் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு எனக்கு ஒரு த்ரீ வீக்ஸ்லேயே எனக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட் தெரிஞ்சுது. இப்போ வரைக்குமே எனக்கு வந்து ஃபுல் செக்ஷன் முடிச்சிட்டேன். ஸ்டில் எனக்கு வந்து இந்த migraine headache வரல. நான் ஃப்ரீயாக இருக்கிறேன். இத்தனைக்கும் வெறும் எக்ஸசைஸ்லேயே நல்லா சரி பண்ணி கொடுத்தாங்க. நிறைய ஹாஸ்பிட்டலில் நான் போய் மாத்திரை மருந்தெல்லாம் எடுத்து சரியாகாதது இங்கே வந்து நான் வந்து நல்லா டேப்லெட்ஸ்லேயே, டேப்லெட்ஸ் இல்லாமையே எனக்கு வந்து நல்லா எக்ஸசைஸ்லேயே sibidoctor வந்து எனக்கு சரி பண்ணி கொடுத்தாங்க. நான் ரொம்ப ரொம்ப தேங்க்ஃபுல்லாக அவங்களுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்ட எனக்கு வந்து நல்லா சரி பண்ணி கொடுத்ததுக்காக ஆக்சி ப்ளஸ்க்கும் டாக்டர் சிபிக்கும் இங்கே இருக்கிற எல்லாருக்குமே thank you.